அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி ஒரு அரபி சிறுகதையை நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். கிறுக்கி அப்படின்ற நூலில் இதை படித்தேன். இஹ்சான் அப்துல் குத்தூஸ் அவர் எழுதிய, எகிப்து எழுத்தாளர், அவர் எழுதிய ஒரு கதை. ஜாகிர் ஹுசேன், நம்ம பேராசிரியர் ஜாகிர் ஹுசேன் ஐயா மொழிபெயர்த்திருக்கிறாங்க. கதை இன்றைக்கி பேசுகிற கதை வந்து சொர்க்கவாசிகள். பயந்து நடுங்கியபடி வானத்தை நோக்கி ஒரு உயிர் போய்கிட்டு இருக்கு. இறந்து ஒரு உயிர் மேலே போய்கிட்டு இருக்கு. விசாரணை நேரம். அங்கே சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமான்னு ஒரு பதட்டம். கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும் அந்த உயிர் போய்கிட்டு இருக்கு. நீதிபதிகள்கிட்ட நம்ம என்ன சொல்கிறது, அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, அந்த உயிர் ஒரு பதட்டத்தோடையே அந்த அதுக்குள்ளேயே பல கேள்விகளை தனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. பதட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த உயிர் நிறைய பாவங்களை செஞ்சுருக்கு. சாதாரண பாவம்தான், வேறு யாருக்கும் எந்த அளவுக்கும் சேதம் ஏற்படுத்துகிற மாதிரி அடுத்தவங்களை வந்து பாதிக்கிற மாதிரி பாவங்கள் செய்யலை. ஆனால் அதெல்லாம் கேட்பாங்களா, நரகத்துக்கு அனுப்பிடுவாங்களா நம்மளை விசாரிக்கும் போது அதெல்லாம் கேட்பாங்களா? ஆனால் உலகத்தில் எவருக்கும் எந்த தீங்கும் நான் செஞ்சதில்லையே அப்படின்னு அந்த உயிர் தனக்கு தானே சிந்திச்சுக்கிட்டு போகுது. ஏதோ ஒரு சபலத்தில் இதெல்லாம் செஞ்சது தானே அப்படின்னு போயிட்டு இருக்கு. வானத்தில் வந்து ஒளி கேடயங்களைப் போல வானவர்கள் வரிசையாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிகாலை வெளிச்சத்தை போல ஒரு புன்னகையோட ஒரு இந்த உயிரை எல்லாரும் வரவேற்கிறாங்க. சர்க்கரை சிலையை போன்ற ஒரு வானவர் வந்து அந்த உயிரை கையில் அன்போடு அதனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு மேலே கூட்டிகிட்டு ஒரு அரங்குக்குள்ளே போகிறார். ஒரு பிரம்மாண்டமான அரங்கு. அந்த அரங்கோட தூண்கள்லாம் ஒளிக்கதிர்களால் அப்படி அந்த ஒளிக்கதிர்களால் ஆன தூண்கள். திடீர்னு ஒரு கனத்த குரல் வருது. அது கனத்த குரலாக இருந்தாலுமே அந்த குரலில் அன்பும் மன்னிக்கும் பண்பும் வெளிப்பட்டது. அடியானே வா, முன்னால் வா அப்படின்னு கூப்பிடுது அந்த குரல். கூப்பிட்டதும் இந்த உயிர் நடுங்கிக்கிட்டே போய் தரையில் விழுந்து வணங்குது. அடியானே எழுந்துரு, பதட்டப்படாமல் நீதிபதிகளை பார். உடனே இந்த உயிர் பயத்தில் சொல்லுது, அருளாளனே எனக்கு காய்ச்சலாக இருக்குது. தரையிலேருந்து தழுதழுத்த குரலில் அந்த மெல்லிய குரலில் அந்த உயிர் சொல்லுது. நீ எந்த மதம் அப்படின்னு கேட்குறாங்க. முஸ்லீம். சிறிது நேரம் அமைதியாக இருந்துட்டு அந்த உயிரின் நன்மை தீமை பதிவேட்டை புரட்டி பார்க்குறாங்க. புரட்டி பார்த்துட்டு நீ என்னென்ன பாவங்கள் செஞ்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு பாவம் செய்யலை, உலகத்தில் எவருக்கும் எந்த தீங்கும் செய்யலை நான் அப்படின்னு சொல்லுது உயிர். மீண்டும் சிறிது நேரம் அந்த உயிரின் பதிவேட்டை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீ மது அருந்தி இருக்கிறாயே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இறைவா, உலகத்தில் எவருக்கும் எந்த தீங்கும் நான் செஞ்சதில்லை அப்படின்னு தழுதழுத்த குரலில் பதிலளிக்குது அந்த உயிர். பெண்களுடன் பழகி இருக்கிறாயே, இறைவா உலகத்தில் நான் யாருக்கும் எந்த தீங்கும் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லுது. நீ ஒழுங்காக நோன்பு நோற்கவில்லை, தொழவில்லை, கவனக்குறைவாக இருந்திருக்கிறாயே அப்படின்னு, இறைவா உலகத்தில் எவருக்கும் எந்த தீங்கும் நான் செய்ததில்லை அப்படின்னு ஒரு அச்சத்தோடு அந்த உயிர் சொல்லுது. அந்த குரல் ரொம்ப நேரமாக அமைதியாக இருக்குது. இந்த அடுத்த கேள்வி கேட்கல, அமைதியாக இருக்குது. அந்த குரலை பார்ப்பதற்காக உயிர் மெதுவாக தன் பார்வையை உயர்த்தி மேலே பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஒளி அந்த பார்வையை மறைக்குது. உயிரால் எதையும் பார்க்க முடியலைங்க. இப்போ குரல் வந்து தீர்ப்பை வாசிக்குது. உனக்கு சொர்க்கம் அப்படின்னு வாசிக்குது. வானம் முழுவதும் அந்த தீர்ப்பு எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு, உனக்கு சொர்க்கம் அப்படின்னு. அங்கே ஆயிரக்கணக்கான பெண்கள்லாம் குலவை ஒலி எழுப்பி அந்த அரங்கில் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இளம் வானவர் ஒருவர், ஒரு ஏஞ்சல், நறுமணமிக்க ஒரு வாகனத்தில் வந்து அந்த உயிரை வந்து சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். சொர்க்கத்துக்கு போகும்போது அந்த உயிர் அங்குமிங்கும் பார்த்துக்கிட்டே போகுது. அந்த உயிர் சொர்க்கவாசிகளில் ஒரு குழுவினருடைய முகங்கள் பிரகாசித்து கொண்டிருப்பதை கவனித்த அந்த உயிர் அவங்ககிட்ட கேட்குது, நீங்கள் முஸ்லீம்களா அப்படிங்குது. இல்லை. கிறிஸ்தவர்களா? இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ யூதர்களா? இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ யார் யா நீங்கள் அப்படின்னு கேட்குது. நாங்கள்லாம் அறியாமை காலத்திற்கு முன்பிருந்தே இங்கே தான் இருக்கிறோம். நாங்கள் மதங்கள் தோன்றுவதற்கும் முன்னால் வாழ்ந்த மக்கள். நாங்கள் உலகத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் நாங்கள் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கதை முடியுது. சொர்க்கவாசிகள், இஹ்சான் அப்துல் குத்தூஸ் எழுதிய கதை, முனைவர் ஜாகிர் ஹுசேன் ஐயா மொழிபெயர்த்தது. இந்த கதையை வாசித்து முடிச்சுட்டு நான் இறுதியாக பேசுகிற என்னுடைய கருத்தாக சொல்கிற எதுவுமே இந்த கதையில் நான் சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், உலகத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை அப்படின்னு அவங்க சொல்லி முடித்தாங்க. இன்று உங்களோட சொர்க்கவாசிகள் என்ற கதையை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.